முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
என்னை பெற்றெடுத்து உலகுக்கு அறிமுகப்படுத்திய என் தாய் தந்தையர் ஆசீர்வாதத்துடனும், ஒன்றுமே இல்லாமல் வந்த என்னை குடிகொண்டு செதுக்கி உருவாக்கிய என் குருமாரின் ஆசீர்வாதத்துடனும், குலதெய்வம் இஷ்ட தெய்வம் என அனைத்து தெய்வங்கள் ஆசீர்வாதத்துடன் இந்த பதிவை தொடங்குகிறேன். ஓம் கம் கணபதியே நமக. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் தை மாதம் 12ஆம் நாள், ஆங்கில வருடம் 2026 ஜனவரி மாதம் 26ஆம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், சுயசிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், அக்கம் பக்கத்தினால் விரயங்கள் ஏற்படும், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, வண்டி வாகன வசதிகள் கூடும், வசதி வாய்ப்புகள் கூடும், தாய் தாய் வழி உறவினர்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும், தொழில் சார்ந்த விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டாகும், திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும், தொழிலில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும், நண்பர்கள் சகோதரர் பெண்கள் எல்லாம் உங்கள் தொழிலில் முன்னேற்றுவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதரவையும் தரும். ரிஷபம், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் நீண்ட நாட்களாக பலிக்காமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்று உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றியை தரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். தாய் தாய் வழி உறவினர்களால் சங்கடங்கள் நேரும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் மனமறிந்து உங்கள் சொற்படி கேட்டு நடப்பார்கள். தொழிலில் நல்ல லாபங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். நிர்வாகத் திறமையால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பெண்கள் நண்பர்கள் சகோதரர்களால் உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடன் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலையும் அனுகூலத்தையும் தரும். மிதுனம், உங்கள் வாக்குத்திறமையால் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். லாப வருமானங்களை அதிகரிப்பீர்கள். பேசி பேசிய காரியத்தை சாதிப்பீர்கள். பணம் சம்பாதிப்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து சேரும். சகோதரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் ஏற்படும். கடகம். சுயசிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள் அல்லது தொழிலையே மாற்றுவதற்கான சிந்தனைகள் மேலோங்கும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிரச்சனைகளை தரும் என்பதால் பயணங்களை தவிர்க்கவும். நிர்வாகத் திறமையால் உங்களுடைய சமூக அந்தஸ்து கூடும். தொழில் செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். புதிய நட்பு வட்டம் விரிவடையும். அதுவும் பெண் நண்பர்கள் உங்களுக்கு அதிகமாக சேர்வார்கள். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். குடும்ப அங்கத்தினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டுமில்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். சிம்மம். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். தொழிலில் சில எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எல்லாம் தோன்றும். அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும் அல்லது அதிகாரிகள் மாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை கொடுக்கும். திட்டமிட்ட காரியங்கள், பயணங்கள் எல்லாம் வெற்றி பெறும். நிர்வாகத் திறமையால் சோதனைகள் ஏற்படும். அது பணிச்சுமையாக கூட மாறலாம். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்கள் இவர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தொழிலிலும் உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே கருதுகிறீர்கள். கன்னி. எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு. லாப வருமானங்கள் அதிகரிக்கும். முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் பேரும் புகழும் உண்டாகும். நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து முடிப்பீர்கள். அதற்கு நிர்வாகத் திறமை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்களும் உறுதுணையாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் வணிக வியாபாரம் நல்ல முன்னேற்றம் காணும். புதிய தொழிலாளிகள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள், புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து சேரும். நீண்ட நாள் நினைத்திருந்த ஒரு புனித யாத்திரையை செய்து மன மகிழ்ச்சி அடைவீர்கள். இறை வழிபாடு மன அமைதியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் மலர் நினைவுகளை பேசி உங்களை மகிழ்விப்பார்கள். துலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபார வணிகம் நன்றாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். வசதி வாய்ப்புகள் கூடும். நிர்வாக திறமையால் <clears throat> உங்கள் திறமையால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். பெண்கள், நண்பர்கள், பெண் உறவினர்கள் முக்கியமாக உங்களுக்கு அனுகூலமாக ஆதரவாக இருப்பார்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் பணிச்சுமை ஏற்படும். பணி அழுத்தங்கள் ஏற்படும். சமாளித்துத்தான் ஆக வேண்டும்.
குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். ஒரு புனித யாத்திரை உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். இறை வழிபாடு மன அமைதியைப்படுத்தும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் விரும்பிய தொழில் லட்சியங்களை இலக்குகளை எளிதில் அடைந்த வரலாற்று சாதனைகள் புரிவீர்கள். அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். நிர்வாக தலைமைக்கு சோதனை ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். உறவினர்களுடன் ஒரு பயணம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப சூழ்நிலை, குடும்ப அங்கத்தினர்களால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உறவினர்களிடம் மந்தமான போக்கே காணப்படுகிறது. குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய மனமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவருடைய செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். தனுசு, இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய நிர்வாக திறமையாலும் வாக்கு திறமையாலும் எல்லாவற்றையும் சாதிப்பீர்கள். பெண்கள், நண்பர்கள், சகோதரர் உங்கள் மனம் சொன்னபடி நடப்பார்கள். மனது மறிந்து நீங்கள் சொன்னபடி நடப்பார்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். வண்டி வாகன வசதிகள் கூடும். வசதி வாய்ப்புகள் கூடும். தொழிலில் உங்கள் திறமைகள், திட்டங்கள் வெற்றி பெறும். நீங்கள் விரும்பிய விஷயங்களை, மனதுக்கு பிடித்த காரியங்களை செய்து முடித்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் பொருளாதார வளர்ச்சியும் இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். மகரம், தெளிவான திட்டங்கள் மூலம் காரியங்களை சாதித்தாலும் சில விமர்சனங்களை சந்திப்பீர்கள். அதையெல்லாம் நீங்கள் முயற்சி எடுத்து வெற்றி காண்பீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். நிர்வாகத்தினர் வெளிச்சத்திற்கு வரும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களும் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. தாய், தாய் வழி உறவினர் உதவிகரமாக இருப்பார்கள். வண்டி வாகன மாற்ற சிந்தனை மற்றும் வசதி வாய்ப்புகள் கூடும். வம்பு வழக்குகள், ஜாமீன் கையெழுத்து போன்றவற்றை தவிர்க்கவும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் இனிய நாள். கும்பம், பணிச்சுமை பணி அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் தெளிவான திட்டங்கள் மூலம் அதை சரி செய்வீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வது நல்லது. முயற்சிகள் பலிதமாகும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். பணிச்சுமை பணி அழுத்தங்கள் ஏற்பட்டால் அதையெல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய திறமையில் இருக்கிறீர்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். விளையாட்டுக்காக கூட ஊடலோ சீண்டலோ வாழ்க்கை துணையுடன் வேண்டாம். அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாகவே இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கிறது. மீனம், நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து முடிப்பீர்கள். பணவரவு தனவரவு நன்றாக இருக்க, பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் வம்பு வழக்குக்கு போக வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் விஷயத்தில் திருப்திகரமான செயல்பாடுகள் தென்படும். உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். நிர்வாகத் திறமையால் லாப முன்னேற்றங்களை சந்தித்து வெற்றி காண்பீர்கள். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் வெற்றியும் அனுகூலமும் ஆதாயமும் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ கந்தன் உன்னை காண.